ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு ட்ராவல் vlog தாங்க பார்க்க போகிறோம். லேக் தாஹோன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம்.
டுக்கு டுக்கு.
இப்போ நம்ம மலை மேலே இருக்க லேக் தாஹோ சிட்டிக்கு வந்தாச்சு. அந்த பக்கத்தில் வர சின்ன சின்ன வீடுகள் எல்லாமே வந்து வர டூரிஸ்ட்டுங்க வந்து தங்கிக்கிறதுக்கான இடங்கள் அது. லேக் தாஹோவுக்கு வந்து பே ஏரியா மக்கள் வந்து அடிக்கடி வெக்கேஷனுக்கு இங்கே தான் வருவாங்க. கலிஃபோர்னியாங்கிறது முன்னாடி வந்து கோல்டன் சிட்டின்னு வந்து சொல்லுவாங்களாம். ஏன்னா இங்கே நிறைய கோல்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு பூர்வக்குடி மக்கள் மற்ற நிறைய பேர் வந்து கோல்டை தேடி இங்கே வந்திருக்காங்க. அந்த மக்களும் வந்து இப்போவும் வந்து இந்த ஏரியை சுற்றி இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த மிக உயரமான பைன் மரங்கள் தான் இங்கே அதிகமாக இருக்குது. மோஸ்ட்லி இங்கே இருக்க கட்டடங்கள் எல்லாமே அந்த மரத்தால் செய்யப்பட்டது தான். இந்த தஹோ சிட்டியே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இன்னும் போக போக நம்ம லேக்கு, அந்த மலை, அந்த மரம் இன்னும் பார்க்கும்போது இன்னும் அழகாக இருக்கும். இதோ நமக்கு லேக் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சைடில் பாருங்கள், அந்த லேக் உங்களுக்கு வந்து அழகாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நல்ல தெளிவான தண்ணீர் பாருங்கள். லேக் தஹோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த லேக் தஹோவை பார்க்குறதுக்கு நம்ம வந்து என்ட்ரன்ஸ் ஃபீ பே பண்ணிவிட்டு நம்ம பார்க்கிங் கிரவுண்ட் போக போகிறோம்.
Okay, that's $85.
Okay.
And it's stuck on my hand for crying out loud, I swear.
okay.
Thank you. இங்கே இருங்க, இது மண்டையை வெளியே விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு.
இந்த சைடே பார்க்கிங் போட்டுக்கலாமா? நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு பொறுமையாக அதுக்கப்புறம் லேக்குக்கு போகலாம். ஆ, எல்லா சைடும் பார்க்கிங் இருக்குது.
ம் ம்
நம்ம இந்த சைடு போட்டுப்போம். நம்ம பாட்டு போயிட்டே இருக்கேன். இந்த சைடு உள்ளே இருக்குன்னு நினச்சிட்டு வந்துட்டுனே.
இதுதான் நான் பிக்னிக் எடுத்துகிட்டு வந்த ஃபுட்டு.
பிக்னிக் ஃபுட்டு இங்கே வாங்க.
பாய். இங்கே வரே, கரடி நிறைய இருக்கான், பிடிச்சிட்டு போயிரு. இங்கே பாரு.
கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு லேக்கை வந்து சுற்றி பார்க்குறதுக்கு கிளம்பிட்டோம்.
என்னடா?
முன்னாடி நம்மளா தண்ணியில இறக்கி விட்டுருவோம்.
ரொம்ப தூரம் பயணம் பண்ணி கடைசியாக நம்ம லேக் பார்க்க வந்தாச்சு. இந்த லேக்குக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்து குறிப்பிட்ட அந்த இடத்துக்கு வந்து சாண்ட் ஹார்பர் பீச்சுன்னு சொல்கிறாங்க. இங்கே இருந்த மணல்லாம் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு கடலில் இருந்த மணல் மாதிரியே தான் இருந்துச்சு இங்கேயும். இந்த ஏரி வந்து அமெரிக்காவில் இரண்டாவது ஆழமான ஏரின்னு சொல்கிறாங்க. மலை மேலே இருக்கக்கூடிய ஏரிகளில் இது இரண்டாவது ஆழமான ஏரியாம். இதனோட ஆழம் வந்து சுமார் 300 மீட்டர் ஆழம்னு சொல்கிறாங்க. சுற்றளவு வந்து 130 கிலோமீட்டர் சுற்றளவுன்னு சொல்கிறாங்க. இது வந்து கலிஃபோர்னியா, நெவாடா ரெண்டு மாகாணத்தோட பார்டரில் தான் இந்த ஏரி இருக்குது. அதாவது இந்த ஏரியோட 3ல் 2 பகுதி வந்து கலிஃபோர்னியா மாகாணத்துலேயும் 3ல் 1 பகுதி வந்து நெவாடா மாகாணத்துலேயும் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் இருக்க தண்ணீர் வந்து 99% வந்து குடிக்க தகுதியான தண்ணீர்னு தான் சொல்கிறாங்க. பல வருடங்களுக்கு முன்னாடி வந்து கலிஃபோர்னியா பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய பள்ளம் ஏற்பட்டு பிற்நாட்களில் வந்து மழைநீர் சேர்ந்து சேர்ந்து இந்த மாதிரி ஒரு ஏரி உருவாயிருக்கலாம்னு சொல்லப்படுதாம். அவ்வளோதாங்க இந்த ஏரியை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில தகவல்கள். நல்ல காற்று, அந்த அலையோட சத்தம் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. எங்கள் குழந்தையும் தண்ணியில் ரொம்ப நேரம் விளையாடிட்டே இருந்தது. சரி விளையாடட்டும்னு நாங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். அந்த தண்ணி வந்து அக்வா ப்ளூ கலரில் அப்படியே அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த தண்ணி. அதில் கயாக்கிங், வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க நிறைய பேர். பிற்பாடு இவங்க மண்ணில் வந்து உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. விளையாடிட்டே இருந்தாங்க, ரெஸ்ட்டே இல்லை, விளையாடிட்டே இருந்தாங்க.
எங்கடா காலை காணோம்? பாப்புட்டி காலுங்கடா.
Lake Tahoe இது வந்து கலிஃபோர்னியாவில் ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் அட்ராக்ஷன் தான் அது. இதை வந்து north Lake Tahoe, south Lake தாஹோன்னு ரெண்டு பக்கமாக பிரித்து சொல்கிறாங்க. நாம் இப்போ இருக்கிறது வந்து நார்த்தில் தான் இருக்கோம். குழந்தைங்க இந்த இடத்துல வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. திரும்பியும் தண்ணிக்கு போயாச்சு. தண்ணியில் விளையாடுறது, மணலில் வந்து உட்காந்து விளையாடுறது, திரும்பி தண்ணியில் விளையாடுறது, இதே மாதிரியே மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருந்தாங்க அவங்க. இதனோட கண்டினியூஷனை வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.